அறம் நாடு சேனல் பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathi fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் ஆர் ஆர் தமிழ்செல்வன் மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் ஏழு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை. இடம் Ambika Empire three star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact six three eight three five one five six double five. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு.
நேரில் வாங்க, நிறையா பேசலாம்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
இது உங்களுக்கு எப்படின்னா, அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கலி ஒரு பிளண்டர் பண்ணுறாங்க, அது நல்லது தமிழ்நாட்டுக்கு. அது வேறு. அவங்க பி ஏடிஎம்கே கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுத்துருந்தாங்கன்னா இருபத்தொன்னுலேயே இருபத்தி நாலுலேயே அலையன்ஸ் உடஞ்சிருக்காது. அண்ணாமலையால் தான் அந்த அலையன்ஸ் போச்சு. ஒருவேளை ஏடிஎம்கே உரிய முக்கியத்துவத்தை பத்தொம்போது இருபத்தொன்னில் இந்த பிரைமரி ரோலை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு அந்த பழைய என்டிஏ அலையன்ஸ் வந்துன்னா it will be a very tough fight for D M K. எப்படி பார்த்தாலும் அமித்ஷாவோட ஸ்பீச்சில் இருக்கக்கூடிய சாரம் என்பது ஒருவேளை ஆட்சி, அவர் வந்து ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், அதற்கு வாய்ப்பு குறைவு. அப்படி ஃபைவ் கார்னர் ஃபைட் இருக்கும்போது குறைவு.
ஃபைவ் கார்னர் ஃபைட் இருக்கும்போது
அப்படி ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால், whether it is five corner four corner fight, அமையக்கூடிய அரசில் பிஜேபிக்கான ரோல் என்பது பெரிய அளவில் இருக்கும் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன்.
இப்போ அதிமுக கூட்டணி விட்டு வெளியில் வரும்பொழுது அவங்க மாவட்ட செயலாளர் கூட்டமெல்லாம் நடத்தி தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அவங்க திரும்ப திரும்ப அம்மாவை காயப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு வெளியில் வந்ததற்கு ஒரே காரணம் பாஜகவினுடைய சித்தாந்தம் அல்ல, அண்ணாமலை என்கிற ஒரு தனிநபர். அவர் அதே ஸ்டேட்டஸ் கோல தொடரும் பொழுது ஏடிஎம்கே திரும்ப போச்சு அப்படின்னா அது பேசிக்கலி அது அந்த கான்வர்சேஷனை தொடங்குறதே எடப்பாடியினுடைய டிமாண்டை நாங்கள் இறக்கி தான் வச்சுருக்கோங்கிற பர்செப்ஷன் ஓப்பன் ஆகாதா? அப்போ ஏடிஎம்கே பேக் ஃபுட்ல இருந்துக்கிட்டு தான் போயிருக்கு தொடங்கும் போதே அப்படின்னு ஒரு இமேஜ் வரும்ல.
நிச்சயமா நிச்சயமா அதாவது இனிமேல் ஏடிஎம்கே பிஜேபியோட அலையன்ஸ் போச்சுன்னா நமக்கு தெரியாது அவங்க போவாங்களா போக மாட்டாங்களா. ஒருவேளை ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் மறுபடியும் முகிழ்த்தால் கண்டிப்பாக ஏடிஎம்கே சரண்டர் டு பிஜேபின்ற பர்செப்ஷன் எழுவது இயல்பானது. அப்படி அது வரக்கூடாதுன்னா பிஜேபிக்கு பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. பெரிய அளவில் பிஜேபி பேச்செல்லாம் பேசாமல் அடக்கி வைக்கணும். அது பிஜேபி ஒருபோதும் ஒப்புக்கொள்ளாது. அண்ணாமலை அவர்களுடைய பிஹேவியருக்கு பிறகு தான் வந்து ஏடிஎம்கே கூட்டணி ஏடிஎம்கே பாஜகவிலிருந்து வெளியே வருது. தனிப்பட்ட முறையில் அதிமுக அண்ணாமலையால் தனக்கு இழைக்கப்பட்ட அவமானங்களால் தான் எடப்பாடி பழனிசாமி என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியேறினார். பிஜேபியோட கொள்கைகளோ என்டிஏவோட கொள்கைகளோ பிடிக்காமல் ஆர்எஸ்எஸோட செயல் திட்டங்கள் பிடிக்காமலாம் அவர் வெளியேறவே இல்லை. அவர் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மக்களவைத் தேர்தலில் தொடர்ந்து ஸ்டாலினை தான் வடை வசை பாடி கொண்டிருந்தார். ஓ ஏக இந்தியாவும் மோடி வேணுமா வேணாமான்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் ஸ்டாலினையும் திமுகவையும் விமர்சனம் செய்து கொண்டிருந்த ஒரே தலைவர் எடப்பாடி தான். அவர் பிஜேபி ஏற்று பெருசாக எதுவுமே பேசினது கிடையாது இன்னைக்கு. அப்படி இருக்கும்பொழுது இருபத்தாறு எலெக்ஷன்லேயும் அவர்கள் பிஜேபியை பகைத்து கொள்ள அஞ்சுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் பிஜேபி தங்களை சாப்பிட்ருன்ற பயமும் இருக்கிற காரணத்தால் ஒதுங்கி நிற்கிறாங்க. எவ்வளோ நாளைக்கு அவரால் ஒதுங்கி நிற்க முடியும்னு எனக்கு தெரியல. அதிமுகவில் எடப்பாடி மீது போடப்படக்கூடிய அழுத்தம் என்பது கரைப்பார் கரைச்சா கல்லும் கரையுன்ற மாதிரி தான் இருக்குது.
அப்படி ஒருவேளை அவர் இறங்கி வரலன்னா கண்டிப்பாக எடப்பாடி தலைமையிலான அதிமுகவை பிஜேபி உடைக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பெரிய பிளவு உள்ளே ஏற்படும். அப்படி ஒரு பிளவு ஏற்பட்டு அவங்க தலைமையில் ஒரு கூட்டணி வந்தால் தனித்தனியாக எல்லாம் சொக்க சொக்கலாக போனால் இரநூறு சீட் டிஎம்கே அலையன்ஸ் ஜெயிப்பது என்பது காலத்தின் கட்டாயம்.
ஏன்னா இப்போ டிடிவி போன்றவர்கள் டெல்லி போயிட்டு வந்து முன்னாடி சொன்னது என்டிஏக்குள்ளே ஏடிஎம்கே வரணும், ஏடிஎம்கே தலைமையில் என்டிஏ இல்லை, அது எடப்பாடி தலைமையில் அல்லது எடப்பாடி நீங்களாகவான செகண்ட் லீடர்ஸ் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது டெல்லியினுடைய வேர்ட்ஸாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவர் என்டிஏவினுடைய இதில் போய் தலைவர்களை பார்த்துட்டு வந்து தான் பேசுகிறாரு.
இல்லை, அப்படி தான் இருக்கும்னு தோணுது எனக்கு. மார்ச் இறுதி வரையில் எடப்பாடிக்கு நேரம் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி இல்லை என்றால், அவர் வழிக்கு வரவில்லை என்றால், பிஜே வழிக்கு வரவில்லை என்றால் பிஜேபி தன்னுடைய வேலைகளை ஆரம்பிக்கும். சமபேத தான தண்டன்வாங்க. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியுடைய நெருங்கிய உறவினர், அவருடைய சம்பந்தி என்று நினைக்கிறேன். அவர் ஏற்கனவே இடி ரேடார்லேயும் ஐடி ரேடார்லேயும் இருக்கார். ஒரு பெரிய கான்ட்ராக்டர் அவர், கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் கர்நாடகாவில் பெரிய கான்ட்ராக்டர். அங்கே அவர் மீது இன்கம் டேக்ஸ் மற்றும் அமலாக்கத்துறை வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. அதாவது ப்ரெஷரை வந்து பார்ட்டிக்குள்ளேருந்து மட்டும் இல்லை, ஃபேமிலிக்குள்ளேருந்தும் எடப்பாடி மீது ஏவுகிறார்கள். ஏன்னா எடப்பாடி உறுதியாக கூட்டணி வேண்டாம் என்கிறார். அவர் என்ன கனவு காண்றாருன்னா, மைனாரிட்டிஸ் ஓட்டு நமக்கு அப்படியே பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஓரளவு வந்த மாதிரி அசம்பிளியில் அதை விட கூட வந்துடும். என்ன தான் நல்லது பண்ணாலும் திமுக கவர்மெண்ட் ரெண்டு டேர்ம் கண்டினியூஸாக எழுபத்தொன்னுக்கு பிறகு வந்ததே கிடையாது. எம்ஜிஆர் என்ற ஆளுமை தமிழக அரசியலில் வந்த பிறகு, அதிமுகன்ற கட்சி உருவான பிறகு கடந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளில் Dravida Munnetra Kazhagam back to back government தொடர்ந்து ரெண்டு முறை வெற்றி பெற்ற வரலாறு கிடையாது. அதை உறுதியாக எடப்பாடி நம்புகிறாரு. அது ஓரளவு உண்மையும் கூட. பட் அதுக்கு நீங்கள் கேடர்ஸ் ஃபைட் பண்ண இதுவாக இருக்கணும்.
கேடர்ஸ் வைப்ரண்ட்டாக இருந்தாங்க அப்போசிஷன் டைமில்.
பிஜேபியை பிஜேபி எப்படி சமாளிக்கணும்? ஏன்னா விஜய் ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்ததுன்னா அது ஸ்வீப்புன்றது மோடிக்கும் நல்லா தெரியும். ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பிட்டு எடப்பாடி அந்த இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு, எடப்பாடியும் விஜயும் உட்கார வைக்கிறதுக்கு மோடிக்கு என்ன தலையெழுத்தான்னா, அப்போ அதை ஈஸியாக அடக்கணும்னு பார்ப்பாங்க அவங்க. அதே நேரத்தில் ஏடிஎம்கேவுக்கு வந்து கேரக்டர் ஸ்டிக் பாலிசி தான் அவங்க வச்சுருக்காங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தனியாக போன விட்ட மாதிரி அசம்பிளி எலெக்ஷனில் தங்களை தவிர்த்து விட்ட அதிமுக விஜயுடனோ அல்லது எக்ஸ்ஒய்ஸுடனோ கூட்டணி அமைக்க பிஜேபி ஒருபோதும் அனுமதிக்காது. எடப்பாடி வழிக்கு வரவில்லை என்றால் அதிமுகவை பாஜக உடைக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
நீங்கள் ஒரு பர்செப்ஷன் கடந்த காலத்தில் சொல்வீங்க, பிஜேபிக்கு டைரக்டாக டிஎம்கே கூடவோ இல்லை அவங்க இங்கே ரூலிங் பார்ட்டியாக இருக்கிறதோ பிரச்சனை இல்லை, காங்கிரஸை தூமி தூக்கி சுமக்கிறதுங்கிறது தான் அவங்களுக்கு பெரிய இஷ்யூ அப்படிம்பீங்க.
எக்ஸாக்ட்லி,
இப்போ ஏடிஎம்கே ஒருவேளை என்டிஏவோடு வர மறுத்து எடப்பாடி அவர்கள் இல்லை நான் அப்படியே தான் நிற்க போகிறேன் அப்படிங்கிற இடத்துல உறுதியாக இருக்கிற பட்சத்தில் அவரோட கூட்டணி சேர்வதற்கு மற்ற கட்சிகள் போவதற்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குற இடத்துக்கு பிஜேபி போகுமா?
கண்டிப்பாக போவோம். எந்த எண்டுக்கும் போவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது முறை ஸ்டாலின் கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் வருவது பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு சகிக்க முடியாத ஒரு அவலம். ஏன்னா ஹிந்துத்துவ அஜெண்டாவுக்கு எதிராக தமிழ்நாடு இருக்குது. ஸ்டாலின் கவர்மெண்ட் மேலே ஆயிரம் விமர்சனம் நமக்கு இருந்தாலும் பிஜேபியோட கோர் அஜெண்டாவை, ஆர்எஸ்எஸோட கோர் அஜெண்டாவை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் அவங்க திமுக தான் தடுத்து கொண்டிருக்கிறது. அதில் எந்த சந்தேகமும் வேணாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், ரெண்டாவது சொன்னது முதலுக்கு ஈக்குவலானது, முதலை விட முக்கியமாக இன்ஃபேக்ட் ரெண்டாவது சொன்னதான் முதலாவது கூட இருக்கலாம். இருபத்தொம்போது எலெக்ஷனில் இதே திமுக கூட்டணி கண்டிப்பாக நாற்பது சீட்டும் ஜெயிக்கும். இருபத்தொம்போதில் டெல்லியில் மோடி ஜெயிப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதை விட அதிகம் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆல் ஃபார்ட்டி சீட்ஸ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகிற பட்சத்தில்
ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகும். ஏன்னா பதினாலு பத்தொம்போது இருபத்தொன்னில் இருபத்தி நாலில் நடந்தது கண்டிப்பாக இருபத்தொம்போதில் நடக்கும். அப்போ அதை தடுப்பதற்கு அவங்களோட பிரதான நோக்கம் கா பிஜேபிக்கு காங்கிரஸுக்கு பத்து எம்பிஸை தொடர்ந்து ரெண்டு பார்லிமெண்ட்டில் பத்தொம்போது இருபத்தி நாலில் கொடுத்த திமுக இருபத்தொம்போதில் கொடுக்கக்கூடாது. என்டிஏக்கு எதிராக நாற்பது சீட்டு தமிழ்நாட்டிலேருந்து வருது. அந்த நாற்பதை நம்ம காலி பண்ணணும். இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ அவங்க சொன்னது வந்து counting starts from five nought three தான் எங்களுக்கு ஐநூற்றி நாற்பது தொகுதி. ஆனால் எங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு ஜீரோ. எங்களை பொறுத்த வரைக்கும் வாக்கு எண்ணிக்கை காலைல எட்டு மணிக்கு ஆரம்பிக்கும் போது அது ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கு ஆரம்பிக்கல, ஐநூற்றி மூணுக்கு தான் ஆரம்பிக்குது. அவ்வளோ தெளிவாக பிஜேபி இருக்குது. இதில் இருபத்தொம்போதில் இன்னொரு டேர்ம், மூணாவது டேர்ம் காங்கிரஸுக்கு பத்து எம்பிஸ் கொடுத்து தமிழ்நாட்டிலையும் நாற்பது சீட் அடிச்சுட்டு போகிறாங்கன்னா அது என்டிஏ டேலியை அடிக்கும். அது அவங்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாங்க. அதுக்கு முதல்ல வந்து இங்கே திமுகவை கவர்மெண்ட்லேருந்து எடுக்கணும். கவர்மெண்ட்டில் இருந்துக்கிட்டு திமுகவை ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப கடினம். கவர்மெண்ட்டை எடுத்துகிட்டு தான் ஃபேஸ் பண்ணணும். இருபத்தி ஒன்று இருபத்தாறு எலெக்ஷனில் வந்து அஞ்சு வருஷம் ஆன்டி டிஎம்கே கவர்மெண்ட் டிஎம்கே கவர்மெண்ட்டோட ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பாக இருக்கும். அது எந்த அளவு இருக்குன்றது தான் இன்றைக்கி டிபேட்டபிளான இஷ்யூவாக இருக்குது. ப்ரோ இன்கம்பன்சி தான் இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சி இல்லை என்று சொல்வது ரொம்ப ப அறிவிலித்தனமானது, தவறானது, பச்சை பொய். அது அப்படி ஒன்று இல்லவே இல்லை. எங்கே பார்த்தாலும் ஆன்டி இன்கம்பன்சி தான் இருக்கும். ஆகவே இந்த சுச்சுவேஷன் ரொம்ப எப்படி சொல்கிறதுனா it's a very fluid situation. கூட்டணி ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி உருவானால் அது ஃபார்மிடபிள் அலையன்ஸ். திமுக வந்து வெளியில் பசப்பிக்கிட்டு இருக்க மாதிரி அது பிஜேபியும் ஏடிஎம்கேயும் சேர்ந்துட்டா எங்களுக்கு சான்ஸ், எங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ஈஸின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான, தங்களை தாங்களே அவர்கள் ஏ ஏமாற்றிக் கொள்ளுகிற பசப்பு வார்த்தைகள் என்று தான் நான் அறிகிறேன்.
ஏன்னா அது கேக் வாக் இல்லை.
கேக் வாக்கெலாம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து பிஜேபியோட சேர்றதால தமிழ்நாட்டில் ஓட்டு போயிடுன்றதே வந்து எனக்கு தெரிஞ்சு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு வேணா இருக்கலாம், அசம்பிளிக்கு அது ஒரு இஷ்யூவே கிடையாது.
ஏன்னா அவங்க டுவெண்ட்டி ஒன்ல அதையும் வச்சு செவன்ட்டி ஃபைவ் இருக்காங்க.
எழுபத்தஞ்சு சீட் ஜெயிச்சாங்க. பத்தொம்போது அளவுகோல்லாம் இருபத்தொன்னில் வந்து சைபராக இருக்கணும்ல. பத்தொம்போதில் வந்து டிஎம்கே அலைன்ஸ் ஸ்வீப்பு, அந்த இதில் அவங்க இரநூறு சீட்டு பதினோரு மணிக்குள்ளே ரிசல்ட் வந்துருந்தாங்க. போராடி தானே நாலு மணிக்கு ஜெயிச்சாங்க. J Radhakrishnan, J R K health secretary பொக்கை எடுத்துகிட்டு ஸ்டாலின் வீட்டுக்கு போகும்போது தானே நம்பிக்கை வந்தது, ஓகே கவர்மெண்ட் மாறிடுச்சுன்னு. அதாவது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்களுக்கு வந்து இது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. பிஜேபியும் சில நேக்குப்போக்கான ஆட்டி ஆட்டிடியூடை தான் கைப்பிடிப்பாங்க.
ஆகவே டஃப் டேஸ் அஹெடுன்னு தான் எனக்கு தோணுது.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு பயணம் பட்டு வந்து பல விஷயங்களை பேசிட்டு போயிருக்கார். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று என்டிஏவினுடைய மிக பெரும்பான்மையாக பெற்ற ஆட்சி அமையப் போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டெல்லி வெற்றியோடு தொடங்கியது, இருபத்தாறு எங்களுக்கு தமிழ்நாடு வெற்றி அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்போ இது அவர் அந்த ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு அப்படின்னா அவருக்கு சில செயல் திட்டங்கள் இருக்கும். இப்போதைக்கு என்டிஏ அலையன்ஸ் அப்படின்னும் போது எதை நோக்கி நகர்றாங்க சார்?
ஆம், அவர்கள் ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் வைக்க முயற்சி படுகிற பண்ணுகிறார்கள். பழைய என்டிஏ அலையன்ஸை ரீசரெக்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. பத்தொம்போதில் இருந்த என்டிஏ அலையன்ஸ் இருக்கு இல்லையா, ஒன்றுபட்ட அதிமுக அல்லது டிடிவியோட கூட்டணி சேர்ந்த அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், பாரதிய ஜனதா கட்சி, புதிய தமிழகம், பாரி தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, இந்த அலையன்ஸ் வந்ததுன்னா ஆக்சுவலி அந்த அலையன்ஸ்க்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க.
தமிழ் மாநில காங்கிரஸ்.
ஏடிஎம்கே வந்துடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அலையன்ஸ் ரீசரெக்ட் ஆகிடும். ஏன்னா இந்த கட்சிகள் யாரும் திமுக கிட்ட போக முடியாது. அப்போ இந்த அலையன்ஸ் பத்தொம்போது அலையன்ஸ் வந்ததுன்னா டெஃபினட்டாக அது ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸ், அதை மாற்று கருத்து வேணாம். திமுகவுக்கு மிக கடுமையான மிக மிக கடினமான போட்டி இருக்கும். ஆட்சி மாற்றம் வந்தால் ஆச்சரியம் இல்லை, ஆட்சி மாற்றம் வந்தால் ஆச்சரியம் இல்லை. அல்லது யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத தொங்கு சட்டமன்றம் முதல் முறையாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அமித்ஷாவோட பேச்சை வந்து நாம் வந்து குறைத்து மதிப்பிட முடியாது, ஒதுக்கி தள்ளிவிட முடியாது. ஒன்றுபட்ட அதிமுக, பாமக, தேமுதிக, பாஜக சேர்ந்து அந்த பத்தொம்போது அலையன்ஸ் ரீசரெக்ட் ஆகி திமுக இப்போதைய அலையன்ஸு சீமான் விஜய் நின்னாங்கன்னா யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமலும் வரலாம். இழுபறியில் வந்து பத்து சீட்டு கூட திமுக கூட்டணி வந்து ஆட்சியும் அமைக்கலாம். ஆனால் அது ரொம்ப ஃப்ரெஜைலாக இருக்கும் அந்த கவர்மெண்ட். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் ஆச்சரியமில்லை. இந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி கூட ஆட்சி அமைக்கலாம். எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குது, நான் அதை உறுதியாக சொல்கிறேன். அந்த கூட்டணி வந்ததுன்னா that will be a very very powerful challenging இது கூட்டணி. பிஜேபியோட சேர்றதால அதிமுகவோட வாக்குகள் போய்விடும் என்பது பார்லிமெண்ட்டுக்கு பொருந்தும், அசம்பிளிக்கு பொருந்தாது. பத்தொம்போதில் வந்து முப்பத்தெட்டு சீட்டு ஜெயிச்ச திமுக கூட்டணி இருபத்தொன்னில் போராடி தான் ஜெயிச்சது. அதிமுக கூட்டணி எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சது. பிஜேபியோட அதிமுக கூட்டணி சேர்ந்தாலும் சட்டமன்றத்தில் அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பு வராது. பிஜேபி நிற்கிற தொகுதிகளை ஒன்றும் இல்லை, அது வராமல் போச்சு.
இன்ஃபேக்ட் ஒரு ஸ்வீப் எதிர்பார்க்கப்பட்டது டுவெண்ட்டி ஒன்ல.
ஏன்னா பத்தொம்போது கணக்கில் வச்சு அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக குட்டி கட்சிகள் கூட்டணி வந்தால் சீமான் விஜய் தனியாக நின்று திமுக கூட்டணி நாலு முனை போட்டி வந்ததுன்னா மிக கடுமையான போட்டி இருக்கும். ஆட்சி மாற்றம் வந்தாலும் ஆச்சரியம் கிடையாது. அந்த கூட்டணி நிச்சயமாக திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக அமையும். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மோடியை வெறுப்பவர்கள் அசம்பிளி எலெக்ஷனில் அந்த அளவுக்கு வெறுக்க மாட்டார்கள். வேணும்னா பிஜேபி நிற்கிற ஒரு இருபது தொகுதியில் முப்பது தொகுதியில் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாமல் அவர்கள் தோக்கலாம். ஆனால் மற்ற தொகுதிகளில் கண்டிப்பாக அதிமுக கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இது ஒரு danger, this a lurking danger, looming danger. இது இது கண்டிப்பாக திமுகவுக்கும் நல்லா தெரியும். இன்றைக்கி விஜய் அதிமுக கூட்டணியை பார்த்து அஞ்சுவது போல் அதிமுக பாஜக தேமுதிக பாமக கூட்டணியை பார்த்தும் திமுக நடுங்குகிறது என்பதுதான் உண்மை. வெளியில் அவர்கள் சொல்லவில்லை. வெளியில் மாற்றி என்ன கதை அளக்கிறார்கள்னா, பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வரட்டும், வந்துன்னா எங்களுக்கு லாபம், அப்படியே மைனாரிட்டிஸ்லாம் வந்து என் மாதம் எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அது சத்தியமாக நடக்காது. ஃபைவ் இயர்ஸ் பொறுத்து நீ எலெக்ஷனுக்கு போகும்போது மக்கள் மன்றத்தில் மிகப்பெரிய அளவில் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கத்தான் செய்யும். இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அமித்ஷாவோட ஸ்பீச் நான் இன்னமும் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால், நமக்கு தெரியாது, ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் எந்த கவர்மெண்ட் வந்தாலும் ஏடிஎம்கே தலைமையிலையோ அல்லது ஏடிஎம்கே கூட்டணி கட்சி தலைமையிலையோ இருந்தாலும் அங்கே பிஜேபியோட ரோல், இன்க்ளூடிங் விஜய் ஆட்சி அமைக்க மாதிரி வந்தால் கூட ஒரு கற்பனையாக வச்சுப்போம், பிஜேபியோட ரோல் மிகப்பெரிய அளவில் அந்த கவர்மெண்ட்டில் இருக்கும்.
அதாவது இப்போ அமித்ஷா அவர்கள் என்டிஏ அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, அது வந்து கொயலேஷன் சர்க்காராக, கூட்டணி சர்க்காராகத்தான் இருக்கும் என என்டிஏவை முன்னிலைப்படுத்துறாரு ஒன்று.
எஸ் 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 எஸ்
ரெண்டாவது, இன்னைக்கு சிட்டிங் சிஎம்மாக இருக்கக்கூடிய நிதிஷ் இருக்கும் பொழுதே போன டிசம்பரில் அவர் பீகாரில் சொல்கிறாரு, சிஎம் ஃபேஸை என்டிஏ தான் கூடி முடிவு பண்ணணும்னு ஒரு வார்த்தையை அவர் சொல்லி அது ஒரு ஃபியூமாவும் ஆச்சு. அப்போ அதிமுக தலைமையிலான கூட்டணியாக அது என்டிஏ இருக்காதுன்னு ஒரு மெசேஜும் ஏடிஎம்கேக்கு போகுதா?
இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் அதை அதுக்கு வாய்ப்பு குறைவு. நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, மறுக்கல அது, பட் அதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏடிஎம்கே தலைமையிலான ஒரு கூட்டணிக்கு தான் வாய்ப்பு அதிகம் ஒருவேளை ஆட்சி மாற்றம் வந்ததுன்னா. லுக், ஒருவேளை திமுக அரசு இருபத்தாறில் வீட்டுக்கு அனுப்பப்பட்டால் அமையக்கூடிய புதிய அரசில் நிச்சயம் பிஜேபிக்கு பெரிய ரோல் இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேணாம். And that will be the eternal doom for Tamil Nadu.
அது வந்து
அதுலேயும் சந்தேகம் வேணாம்.
off screen and on screen cabinet பொசிஷன்ஸோட போய் உட்காருவாங்க.
S S எஸ் எஸ் அவங்க வந்து ஒரு நாலு மந்திரியோட போய் தான் உள்ளே உட்காருவான். இருபது எம்எல்ஏ வாங்கினா கூட ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஏடிஎம்கே தலைமையில் அந்த பழைய two thousand nineteen N D A alliance resurrect ஆகி ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா கொலிஷன் கவர்மெண்ட்டு தான். அந்த மாதிரி அமையக்கூடிய கொலிஷன் கவர்மெண்ட்டில் பிஜேபிக்கு ரெண்டு எம்எல்ஏ இருந்தால் கூட அவங்க ரெண்டு பேரும் மந்திரியாக இருப்பான், ரெண்டு மந்திரி இருப்பாங்க உள்ள. அப்படி தான் அவங்க காலை பதிச்சிருக்காங்க. இப்படி தான் ஒட்டகம் டென்ட்டு கொட்டாய்க்குள்ளே தலையை விடும், அதுக்கப்புறம் உடம்பே விடும். ஸோ மா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அதில் பிஜேபிக்கு பெரிய ரோல் இருக்கும். இன்ஃபேக்ட் ஏடிஎம்கே பிஜேபி இல்லாமல் ஒருவேளை விஜயோட அலையன்ஸ் போய் ஒரு கூட்டணி வந்தால் அப்போ ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக நாங்கள் நிகழும். அப்படி நிகழ்ந்ததுன்னா அதுலேயும் மறைமுகமாக பிஜேபிக்கு ஒரு பெரிய ரோல் இருக்கும். எப்படி இருந்தாலும் திமுக அரசு வீட்டுக்கு அனுப்பப்பட்டால், திமுக ஆட்சி தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டால் அமையக்கூடிய புதிய ஆட்சியில் இவர்களுக்கான ரோல், பிஜேபிக்கான ரோல் என்பது பெரிய அளவில் இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அது என்டிஏ கவர்மெண்ட்டுன்னு அவர் அமித்ஷா சொல்கிறது பிஜேபிக்கான ஏடிஎம்கேக்கான ஒரு வார்னிங்காக கூட இருக்கலாம்.
உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.